இன்றைய முக்கிய செய்திகள். அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு கோலாகலம். மாடுபிடி வீரர் மதுரை கார்த்திக் காளை உரிமையாளர் திருச்சி குணாவுக்கு கார் பரிசு. ஐபிஎல் போல் நடத்த அரசு திட்டமிட்டுள்ளதாக அமைச்சர் உதயநிதி தெரிவித்துள்ளார். மதுரை கீழக்கரையில் பிரம்மாண்ட அரங்கை முதல்வர் ஜனவரி இருபத்தி நாலில் திறந்து வைக்கிறார். ஜல்லிக்கட்டு அரங்கம் கட்டுவதிலாவது ஊழல் செய்யாமல் இவர்கள் இருந்தால் தமிழ்நாட்டிற்கு நல்லது என்கிறார் திருவாளர் தமிழர். ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் மருத்துவ காப்பீட்டுத் தொகையை ரூபாய் பத்து லட்சமாக உயர்த்த திட்டம் பட்ஜெட்டில் அறிவிக்க வாய்ப்பு. பாராளுமன்ற தேர்தல் வருவதற்கு முன்பு இன்னும் என்னென்ன அறிவிப்புகள் வர இருக்கிறதோ எல்லாவற்றையும் மக்களாகிய நாம் பயன்படுத்திக் கொள்வோம் என்கிறார் திருவாளர் தமிழர். சென்னையில் கேலோ இந்தியா போட்டியை தொடங்கி வைக்கிறார் பிரதமர் மோடி. மூன்று நாள் பயணமாக நாளை தமிழகம் வருகை. ஸ்ரீரங்கம், ராமேஸ்வரம், தனுஷ்கோடியில் சுவாமி தரிசனம். இவ்வளவு கடவுள்களை கும்பிட்டதற்கு பிறகும் மனிதர்களை மத அடிப்படையில் வெறுத்து பிழைக்கும் சிந்தனை எப்படி வருகிறது மோடி ஐயா அவர்களே உங்களுக்கு என்கிறார் திருவாளர் தமிழர். அரசு பள்ளிக்கு ரூபாய் ஏழு கோடி மதிப்பு நிலம் வழங்கிய மதுரை பூரணம் அம்மாளுக்கு அமைச்சர் உதயநிதி பாராட்டு. பொது சொத்துக்களை எடுத்துத்தானே உங்களுக்கு பழக்கம், கொடுத்து பழக்கமில்லையே, எப்படி உங்களால் இவரை மனம் திறந்து பாராட்ட முடிகிறது என்கிறார் திருவாளர் தமிழர். அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் இரண்டாம் இடம் பாரபட்சம் காட்டியதாக பரிசை வாங்க வீரர் அபிசித்தர் மறுப்பு. வழக்கு தொடரப்போவதாக தகவல். திமுக அமைச்சர் மூர்த்தி இருக்கிற இடத்தில் எதுவும் நேர்மையாக நடக்குமா தமிழர்களே என்கிறார் திருவாளர் தமிழர். சென்னை புறநகர் மாவட்டங்களில் காணும் பொங்கல் உற்சாகம். மெரினா தீவு திடலில் குடும்பத்துடன் கொண்டாடிய மக்கள். சுற்றுலா தலங்களில் அலை மோதிய கூட்டம். தமிழர்களிடையே பொங்கல் உற்சாகம் பொங்கி பெருகுவது மகிழ்ச்சிதான் என்கிறார் திருவாளர் தமிழர். அரசு நிதி உதவி பெறும் பள்ளிகளுக்கு காலை உணவு திட்டத்தை விரிவுபடுத்த பரிசீலனை அமைச்சர் அன்பில் மகேஷ் தகவல். ஏழை பிள்ளைகளுக்கு சாப்பாடு கிடைத்தால் மகிழ்ச்சியே நமக்கு என்கிறார் திருவாளர் தமிழர். பத்திர பதிவுத்துறையில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வழிகாட்டி மதிப்பை பயன்படுத்த பாஜக தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தல். புதிய வழிகாட்டி மதிப்பை பயன்படுத்துவதை விட பழைய வழிகாட்டி மதிப்பை பயன்படுத்த வேண்டும் என்று சொல்கிற அண்ணாமலை அவர்களே, பாஜக புதிது புதிதாக கொண்டு வரும் சிஏஏ போன்ற மக்கள் விரோத சட்டங்களுக்கும் அதை பொருத்தி பார்க்கலாமா என்கிறார் திருவாளர் தமிழர். திமுக பைல்ஸ் பாகம் மூன்றின் இரண்டாவது ஆடியோ வெளியீடு. டூ ஜி வழக்கு விசாரணை தொடர்பாக ஆ ராசா காவல் அதிகாரி ஜாபர் சேட்டு உரையாடல் அண்ணாமலை வெளியிட்டார். அரைவேக்காட்டு அண்ணாமலையே திமுகவை நெருக்கடிக்கு தள்ளுகிறார் என்றால் திமுக எந்த அளவுக்கு ஊழல் கட்சியாய் பலவீனப்பட்டு போயிருக்கிறது என்பதை நாம் அறியலாம் என்கிறார் திருவாளர் தமிழர்.
மத்திய பாஜக அரசை திருப்திப்படுத்த நினைக்கக்கூடாது. ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்திற்கு திமுக கடும் எதிர்ப்பு. விசாரணை நிறுத்தும்படி உயர்நிலை குழுவுக்கு கடிதம். திமுக ஒன்றியத்தில் அதிகாரத்தை பகிர்ந்து கொண்டிருந்த பொழுது மாநில சுயாட்சி உரிமை பற்றி வாயே திறக்காத கட்சி என்பது ஊரறிந்த உண்மை என்கிறார் திருவாளர் தமிழர். பஞ்சாபில் பதிமூணு தொகுதிகளிலும் ஆம் ஆத்மி வெற்றி பெறும், முதல்வர் பகவத்மான் உறுதி. எல்லா தொகுதிகளிலும் வெற்றி பெற்றாலும் உங்களை பாஜக செயல்பட விடுமா என்கிறார் திருவாளர் தமிழர். மதம் என்பது தனிப்பட்ட விஷயம். வரும் இருபத்தி இரண்டாம் தேதி மேற்கு வங்காளம் முழுவதும் மத நல்லிணக்க பேரணி நடைபெறும். திரிணாமுல் காங்கிரஸ் சார்பில் அனைத்து மதங்களையும் இணைக்கும் வகையில் இந்த பேரணி இருக்கும் என்கிறார் மேற்கு வங்க மாநில முதல்வர் மம்தா பானர்ஜி. அனைத்து மதங்களையும் இணைக்கின்ற வகையில் பேரணி நடத்துகின்ற மம்தா பானர்ஜியை உள்ளபடியே பாராட்டலாம் என்கிறார் திருவாளர் தமிழர். டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் தொடரை வென்றது நியூசிலாந்து. கிரிக்கெட் வெறியர்களுக்கு கொண்டாட்டம் தான் என்கிறார் திருவாளர் தமிழர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைந்தது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாம் அதிகம் நேசிக்கும் நம் தமிழ்நாட்டில் நேர்மை தீ பரவ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.